தென்காசியில் ஸ்காலர்ஷிப் வந்திருப்பதாக கூறி பெற்றோர்களை குறிவைத்து நூதன முறையில் பணம் பறிக்கும் கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். வாட்ஸ்அப்பில் QR code மூலம் பணம் பறிக்கும் கும்பலின் பின்னணி என்ன?
உங்களுக்கு இந்த பணம் வந்திருக்கிற பணம் உங்களுக்கு போட்டு விடுற மாதிரி இருந்தால் நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே ஏதாவது பயன்படுத்துகிறீங்களா?
ஆ மேடம்.
என்னங்க?
ஆமாம்.
அதுலேயே உங்களுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பணம் போட்டது ஸ்லிப் அனுப்பிடுவோம். கவர்மெண்ட்டோட கிரெடிட்டபிள் ஸ்கேனர் அனுப்பிடுவோம்.
ம்.
அந்த ஸ்கேனர் மூலிமா தான் நீங்கள் ரிக்வெஸ்ட் அனுப்பி பணம் ரிசீவ் பண்ணணும். ஸோ அது எப்படி ரிசீவ் பண்ணணும்னு உங்கள் கூட நாங்கள் வீடியோ கால்க்கு வருவோம், சரிங்களா?
ஆ சரி மேடம்.
இப்போ Google Pay cell, WhatsApp cell ரெண்டு செல்லும் கையில் வச்சுருக்கீங்களா?
ஆ சரி madam.
அப்பாவி நபரிடம் நேக்காக பேசி பண ஆசையை தூண்டும் பெண் நூதன முறையில் கைவரிசை காட்டும் சம்பவத்தின் அதிர்ச்சி ஆடியோதான் இது. ஸ்காலர்ஷிப் வந்திருப்பதாக கூறி கதை விட்டு கைவரிசை காட்டும் பெண் போலீசில் சிக்குவாரா? நடந்தது என்ன? தென்காசி மலையான் தெருவை சேர்ந்தவர் 43 வயதான செல்வம். இவர் குற்றாலம் செல்லும் சாலையில் உள்ள மேலகரத்தில் டெய்லர் கடை வைத்துள்ளார். சம்பவத்தன்று செல்வத்தின் செல்போன் எண்ணிற்கு வந்த அழைப்பில் பெண் ஒருவர் தன்னை ஆபீசர் என கூறி பேசியுள்ளார். 12ஆம் வகுப்பு படிக்கும் தங்கள் மகனுக்கு 14,500 ரூபாய் ஸ்காலர்ஷிப் பணம் வந்துள்ளது என கூறியுள்ளார். வாட்ஸ்அப் எண்ணில் அந்த தொகை செலுத்தப்பட்டிருப்பதற்கான ரசீது வரும் என்றும் அதை இன்னொரு ஸ்மார்ட் போன் மூலம் ஸ்கேன் செய்தால் வங்கி கணக்கில் பணம் வந்துவிடும் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். அதன்படி நண்பர் ஒருவரின் உதவியுடன் அந்த தொகையை பெற முயன்றுள்ளார்.
உங்களுக்கு இந்த பணம் வந்திருக்கிற பணம் உங்களுக்கு போட்டு விடுற மாதிரி இருந்தால் நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே ஏதாவது பயன்படுத்துகிறீங்களா?
ஆ மேடம்.
என்னங்க?
ஆமாம்.
அதுலேயே உங்களுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பணம் போட்டது ஸ்லிப் அனுப்பிடுவோம். கவர்மெண்ட்டோட கிரெடிட்டபிள் ஸ்கேனர் அனுப்பிடுவோம்.
ம்.
அந்த ஸ்கேனர் மூலிமா தான் நீங்கள் ரிக்வெஸ்ட் அனுப்பி பணம் ரிசீவ் பண்ணணும். ஸோ அது எப்படி ரிசீவ் பண்ணணும்னு உங்கள் கூட நாங்கள் வீடியோ கால்க்கு வருவோம், சரிங்களா?
ஆ சரி மேடம்.
இப்போ Google Pay cell, WhatsApp cell ரெண்டு செல்லும் கையில் வச்சுருக்கீங்களா?
ஆ சரி madam.
கூகுள் பேயில் வந்து பார்த்தீங்களா நந்தினின்னு வருது Google Pay banking name,
ஆ madam. ஆ madam. ஆமாம் ஆமாம்.
ரைட்டு தானே?
ஆ சரி தான், சரி தான் மேடம், சரி தான், சரி தான்.
நான் பணம் போட்டு விட்றேன், லைன்லேயே இருங்க. இப்போ நான் உங்களுக்கு பணம் போட்டு விட்டு பணம் போட்டது ஸ்லிப் வரும், கவர்மெண்ட்டோட கிரெடிட்டபிள் ஸ்கேனர் வரும்.
ஆ சரி மேடம்.
அந்த ஸ்கேனர் மூலிமா தான் நீங்கள் ரிக்வெஸ்ட் அனுப்பணும்.
ஆ சரி மேடம்.
அது எப்படி அனுப்பணும்னு வீடியோ காலுக்கு வருவேன்.
ஆ
WhatsApp cell, Google Pay cell ரெண்டு செல்லும் எடுத்துக்கிட்டு டவர் கிடைக்கிற இடத்துக்கு வந்துடுங்க, சரிங்களா?
ஆ ஆ ஆ சரி மேடம். ஆ சரி மேடம்.
அந்த பெண் கூறியபடி வாட்ஸ்அப்பில் வந்த QR கோடை ரசீது என நினைத்து ஸ்கேன் செய்த போது செல்வத்தின் நண்பருடைய வங்கி கணக்கிலிருந்து 5000 ரூபாய் எடுக்கப்பட்டுள்ளது. பதறி போனவர்கள் அது குறித்து கேட்க அந்த பெண்ணை மீண்டும் தொடர்பு கொள்ள முயன்றனர். ஆனால் செல்வத்தின் செல் நம்பரை அவர் பிளாக் லிஸ்டில் போட்டுள்ளார். அப்போதுதான் தாங்கள் ஏமாற்றப்பட்டது இந்த இருவருக்கும் தெரிய வந்தது. இதனையடுத்து சம்பவம் குறித்து தென்காசி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். புகாரின் பெயரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். செல்வத்தை தொடர்பு கொண்டு ஸ்காலர்ஷிப் வைத்திருப்பதாக கூறி ஏமாற்றிய பெண் தனிநபரா அல்லது அவர் பின்னால் பெரிய நெட்வொர்க் ஏதாவது இயங்குகிறதா என்பது குறித்தும் விசாரித்து வருகின்றனர். முதற்கட்டமாக ஒரே பாணியில் 30க்கும் மேற்பட்டவர்களிடம் ஸ்காலர்ஷிப் வந்திருப்பதாக கூறி நூதன முறையில் மோசடி நடந்திருப்பது தெரிய வந்துள்ளது. 12ஆம் வகுப்பு படித்து முடித்த மாணவர்களின் பெற்றோர்களை மட்டும் குறிவைத்து கைவரிசை காட்டியதாக தெரிகிறது. அப்படியானால் 12ஆம் வகுப்பு படித்து முடித்த மாணவர்களின் விவரங்கள் மோசடி நபர்களின் கைகளில் சிக்கியது எப்படி என சந்தேகம் எழுந்துள்ளது. பள்ளிக்கூடத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் யாருக்காவது இதில் தொடர்பு இருக்குமா என்ற கோணத்திலும் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
என்னோடய கடைக்கு இன்றைக்கி மதியம் 12:10 ஒரு லேடி ஃபோன் அடித்தாங்க. உங்களோட பையனுக்கு ஸ்காலர்ஷிப் மூலமாக 14,500 ரூவா வந்திருக்கு அப்படின்னா, உடனே அந்த அப்படின்னா 14,000 அனுப்பி விடுங்கன்னேன். அவங்க சொன்னாங்க, இன்னொரு பக்கத்தில் ஸ்கேனு பக்கத்தில் டச்சு ஃபோன் வாங்கி ஸ்கேன் பண்ண தான் அனுப்பணும் அப்படின்னாங்க. அந்த ஃபோனு என்கிட்ட இல்லை அப்படின்னேன். இல்லை விரைவில் அனுப்புங்க, இல்லைன்னா லேட்டாயிரும், கிடைக்காது அப்படின்னாங்க. அவங்க பேசின ரெக்கார்டு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் பக்கத்து கடைக்கு என் நண்பரை பக்கத்தில் இருக்க அவர்கிட்ட போய் கேட்டேன். துரங்கால்கிட்ட கேட்டேன், அவரு ஒன்று தந்தார். அவருடைய ஃபோனில் வந்து நான் வந்து பண்ணேன். அவருடைய ஃபோனில் அது நான் பார்த்த பண்ணிட்டு பேலன்ஸு 5000 ரூபா இருந்துச்சு. 5000 ரூபா அவர் ஸ்கேன் பண்ணி முடிஞ்சு 5000 ரூபா எடுத்துட்டாங்க. 5000 எடுத்து முடிஞ்சு மறுபடியும் ஃபோன் பண்ணால் அவங்க ஃபோனை அட்டன் பண்ண மாட்டாங்க. இதனால் நான் வந்து ஆன்லைனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். ரெண்டாவது சைபர் பிரான்ச் கிராம்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பிரச்சனைகள் யாருக்கும் வரக்கூடாது.
தெரியாதவர்கள் கால் செய்து ஸ்காலர்ஷிப் வந்திருப்பதாக கதை விட்டால் நம்பி ஏமாற வேண்டாம் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.